டிராக்டர் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் ரொட்டவாற்று விற்பனைக்கு வந்திருக்குங்க இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க பார்க்கப்போறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜிஏஎஸ் கம்பெனியை சேர்ந்த ரொட்டோவேட்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டோவேட்டர் மாடல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ரொட்டோவேட்டருங்க செயின் ட்ரைவ் ஆப்ஷனோட வந்து வரும் ரொட்டவேட்டர் ரன்னிங் கண்டிஷனில் உள்ள ரொட்டவேட்டர் தாங்க நல்ல கண்டிஷனில் தாங்க இருக்குது ரொட்டவேட்டருடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க இருக்குமிடம் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் இருக்குங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க ஜிஏஎஸ் கம்பெனியை சேர்ந்த நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டவேட்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு ஒன்று நேரடியாக நீங்கள் ஒரு பனை செய்து விடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே